<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. இருமனப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு அப்படின்னு யார் சொல்றா? நம்ம வள்ளுவர் சொல்றாருங்க. அதாவது இருமன பெண்டிர் அப்படின்னு சொன்னா யார்? இங்கே ரெண்டு மனசோடு அலையக்கூடிய பெண்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது மகளிர், விலை மகளிர். சரிங்களா? பணத்துக்காக இதையும் செய்யக்கூடியவங்க பொது மகளிர், விலை மகளிர். இவங்களை இருமன பெண்டிர் அப்படின்னு சொல்ற. ரெண்டு மனசு இருக்கும். அவங்க யார் நிறைய காசு கொடுக்குறாங்களோ அந்த மனசோடு அவங்க வந்து போயிடுவாங்க. இருமன பெண்டிரும் கள்ளும், சரிங்களா? கள் தெரியும் எல்லாருக்குமே, போதை தரக்கூடிய கள்ளும். கவர் அப்படின்னு சொன்னால் சூது. அதாவது விலை மகளிர், கள், சூது, இந்த மூன்றும் வந்து யாருடைய தொடர்பில் இருக்கும் அப்படின்னு சொன்னால் செல்வம் நீக்கப்பட்டவர்களுடைய தொடர்பில் இருக்குமா. அதாவது திருமகள் வந்து ஒதுக்கி வச்சிருவாங்களாம், நீக்கப்பட்ட உறவாக இருப்பாங்களாம். அதாவது செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய திருமகள் என்ன பண்ணுவாங்களாம், இவங்களை நீக்கி வச்சிருவாங்களாம். ஏன்னா இவனுடைய காசு பணம் எல்லாம் எங்கே போகும்? பொது மகளிர், விலை மகளிர்கிட்ட போயிடும். அதே போல் கல்லுக்கிட்ட இவனோட கள் குடிக்க குடிக்க இவனுடைய பணம் வந்து வீணாயிடும். அதே போல் சூதில் வந்து இவனுடைய பணம் போயிடும். இந்த மூன்று விஷயத்தில் வந்து பணம் போயிருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செல்வம் என்பது இவனிடம் இருக்காது. இதனால தான் வள்ளுவர் என்ன சொல்றாரு? இருமன பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு அப்படின்னு சொல்றார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.